பிரகஸ்பதினு சொல்லக்கூடிய தேவர்களின் குருவாக கருதக்கூடிய குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்ட, அதாவது அனைத்து தேவர்களுக்கும் குருனாக்க அது இவர் தான். ஞானம், வேதம், கல்வி, ஆசீர்வாதம், ஆன்மீகம், செல்வம் எல்லாத்தையும் வழங்கக்கூடியவர் இவர். இவரை அதிபதியாக கொண்ட தனுசு ராசிக்காரர்களுக்கு நிலைமை இப்ப என்னவோ ரொம்ப படுமோசமா தான் போயிட்டு இருக்கு. ஒரு எட்டு எட்டு வச்சா 10 எட்டு பின்னாடி போய் நிக்கிற மாதிரி இருக்கு. என்னமோ தெரியல, எங்க போனாலும் எதுவுமே சரிப்பட்டு வரல. எங்க போனாலும் நிம்மதி இல்லை. குடும்பத்துல எடுத்தாலும் சரி சண்டை சச்சரவு, கணவன் மனைவி உறவுமே சிறப்பா இல்லை, பிள்ளைகளாலுமே தொல்லை, பெற்றோர்களால ஆரோக்கிய குறைபாடு, தேவையில்லாத வீண் செலவு, வரைய செலவு, நட்பு வட்டம் சரியில்லை, நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ப வச்சு ஏமாத்தி கொண்டிருக்கிறார்கள். ஸோ இப்போ வந்து தனுசு ராசி என்ன பண்ணணும்? இலக்கு கரெக்டா இருக்கு, நம்ம நல்லவங்களா இருக்கோம், நம்முடைய செயல்பாடு சிறப்பா இருக்கு, ஆனா எங்கேயோ ஒரு தப்பு நடக்குதே அப்படின்னு யோசிக்கக்கூடிய நிலைமைக்கு வந்துட்டோம். ஆனா இதுக்கு முன்னாடிலாம் வந்து பார்த்தோம்னாக்க நம்ம குறி வச்சா எற விழணும் அப்படிங்கிற மாதிரி நினைச்சதை நம்ம அடைஞ்சிருவோம். அதாவது சோறு தண்ணி இல்லாம உழைச்சு தன்னுடைய தேவைகளுக்காக எல்லாத்தையும் தியாகம் பண்ணக்கூடியவங்க இவங்களா இருந்தாங்க. பல பேருக்கு வழிகாட்டக்கூடியவங்களும் இவங்களே. இப்படிப்பட்ட தனுசு ராசிக்காலுக்கு நியாயம், தர்மம், நமக்குன்னு ஒரு இலக்கு, அதுக்குன்னு ஒரு ஒழுக்கம், இந்த மாதிரி தனக்கான ஒரு கொள்கையை வடிவமைச்சுட்டு அதன்படி வாழ்க்கையை நகர்த்தக்கூடிய உங்களுக்கு இப்ப புரியாத புதிரா இருக்கக்கூடிய உங்க வாழ்க்கைக்கு 2 நபர்கள் பொறுப்பேற்கிறாங்க. தம்பி, உன் வாழ்க்கையை நல்ல வகையில மாத்தி கொடுக்குறேன். சொல்லப்போனா அந்த பதிவு வந்து பாத்தீங்கன்னாக்கா தனுசு ராசிகளுக்கு புரியாத நிறைய விஷயங்களை புரிய வைக்க போகுது. அதாவது ஆத்மகாரகன்னு சொல்லக்கூடிய சூரிய பகவானும், அது உலகத்துல கூடிய எல்லா உயிர்களும் சக்தியை தரக்கூடியவர். ஆத்மா, அரசியல், அதிகாரம், பேரு, புகழ் எல்லாத்துக்கும் காரணகர்த்தாவான சூரிய பகவானும், அவருடைய மகனான சனி பகவானும், அதாவது கர்மா, நியாயம், சோதனை, கடின உழைப்பு இதற்கெல்லாம் கடவுளாக இருக்கக்கூடிய சனி பகவானும், இவங்க 2 பேருடைய கூட்டணி. இதனால உருவாகி இருக்கக்கூடிய நவ பஞ்சம ராஜ யோகத்தினால தனுசு ராசிகள் சிறப்பா இருக்க போறீங்க. இந்த யோகம்ங்கிறது சர்வசாதாரணமா ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குலாம் கிடையாதுங்களா. 30 ஆண்டுகளுக்கு பிறகு, அதாவது 3 சகாப்தங்கள். இந்த கிரக அமைப்புங்கிறது வந்து ஒரு அரிய நிகழ்வா தான் நாங்க ஜோதிடத்துல பார்ப்போம். சோ இப்படிப்பட்ட அரிய நிகழ்வான அந்த யோகம்ங்கிறது நம்முடைய தனுசு ராசிகளுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகுது?
ஒரே வார்த்தையில சொல்றேங்க, அதிர்ஷ்டகரமான வளர்ச்சி கொடுக்கும். வாழ்க்கையில நீண்ட நாள் நீங்க காத்திருந்த ஆசைகள் எல்லாமே நிறைவேறும். அதிகார பதவி, சூரிய பகவானுடைய கருணையினால அரசியல், அரசு, வேலை, நிர்வாகத்துறைகள்ல உயர்வு கிடைக்கும். பொருளாதார வளர்ச்சி, சனி பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய உழைப்புக்கு தக்க பலனை கொடுப்பார். குருவினுடைய ஆசீர்வாதமும் சேர்ந்து நிதி வளம் பெருகும். அதே போல ஆன்மீகம், தன்னம்பிக்கை, ஆன்மீக அறிவு அதிகமாகும். குடும்ப வாழ்க்கைங்கிறது முழுவதுமா சுகமா இருக்குன்னு நான் சொல்ல மாட்டேன். சின்ன சின்ன மனக்கசப்புகள், சண்டை சச்சரவு வரும். இருந்தாலும் அது எதுவுமே நிலையா இருக்காது, எல்லாமே சரியாயிடும். குடும்ப வாழ்க்கை சிறப்பா அமையும். குடும்பத்தில் நிம்மதிக்கும் சந்தோஷத்துக்கும் குறைவு இருக்காது. அதே போல வெளிநாட்டு வாய்ப்புகள், சனி பகவான் மற்றும் சூரிய பகவானுடைய சந்திப்புங்கிறது புதிய வணிக மற்றும் வெளிநாட்டு லாபங்களை கொண்டு வந்து சேர்க்கும். இப்போ நவபஞ்ச ராஜயோகம் தரக்கூடிய குறிப்பிட்ட பலன்களை சொல்றேன், கேட்டுக்கோங்க. கல்வியில, உயர்கல்வியில, ஆராய்ச்சி துறைகள்ல இருக்கவங்களுக்கெல்லாம் பிரகாசமான வாழ்க்கை. இதுவே கலை, இசை, ஆன்மீகம், ஜோதிடம் இந்த மாதிரி யோகத்துல வல்லமை பெற்றவர்களாக மாற போறீங்க. தொழில் பண்றீங்களா, நல்ல வளர்ச்சி இருக்கும். நிதி ரீதியா வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்களுடைய சுயநிலைத்தன்மையே மத்தவங்களுக்கு நிரூபிக்க போறீங்க. வாழ்க்கை முழுவதுமே நியாயம் தர்மத்தை பின்பற்றக்கூடிய உங்களுக்கு நிலையான பேரு புகழெல்லாம் கிடைக்க போகுது. இதோட அந்த யோகத்துடைய பலன்களை விட இந்த நவபஞ்ச யோகம்னா ஃபர்ஸ்ட் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. நவபஞ்சம், நவ அப்படின்னாக்கா 9ஆம் இடம், பஞ்சம் அப்படின்னாக்கா 5ஆம் இடம். உடைய ராசி ஜாதகத்துல பஞ்சமஸ்தானமும் நவஸ்தானமும் ஒரே கிரகத்தினால வலு பெறுவதனால இந்த ராஜயோகம் உருவாகி இருக்கு. 5ஆம் இடம் அப்படின்னாவே புத்திசாலித்தனம், சந்ததி, படிப்பு, ஆட்சி, இது எல்லாத்தையும் சொல்லக்கூடிய இடம். அது 9ஆம் இடம் அப்படிங்கிறது தர்மம், குரு, அதிர்ஷ்டம், ஆன்மீகம். இந்த இரண்டு வீடுகளுமே தர்மஸ்தானங்கள் அப்படின்னு நாங்க ஜோதிட ரீதியா சொல்லுவோம். சோ குருவை பொறுத்த வரைக்கும் இந்த இரு இடங்களையும் பாக்குறதுனால ஓகேங்களா, இந்த ஜாதகக்காரருக்கு, அதாவது இந்த தனுசு ராசிகளுக்கு அதிர்ஷ்டம், புகழ், ஆன்மீக வளர்ச்சி, அரசனை போல வாழ்வு கிடைக்கும். 30 வருடங்களுக்கு அப்புறம் உருவாகிக்கூடிய இந்த காம்பினேஷன் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரேர் காம்பினேஷன் சொல்லுவாங்க இல்லையா. பா இது செம்ம பீஸுப்பா, இதெல்லாம் வந்து அவ்வளவு சீக்கிரம் கிடைக்காது, பல வருஷங்கள் கழிச்சுதான்ப்பா இது கிடைக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா. அது போலதான் 30 வருடங்கள் கழித்து உருவாகி இருக்கக்கூடிய அந்த நவபஞ்சம ராஜயோகம்ங்கிறது தனுசு ராசிகளுக்கு வாழ்க்கையே வந்து பாத்தீங்கன்னா நல்லா வளமா மாத்த போகுது. அதிகாரத்தின் சொந்தக்காரனான சூரிய பகவான் புகழ், தந்தை, கண்ணியம், அரசு, பேரு, புகழ, ஆட்சி, இது எல்லாத்துக்கும் சொந்தக்காரரா. இவர் வந்து ஒருத்தனுடைய ஜாதகத்துல வலிமையா இருந்துட்டாலே அந்த நபர் வந்து ராஜயோக வாழ்க்கையை பெறுவார். இப்போ அவர் கூட வந்து பாத்தீங்கன்னாக்கா குரு பகவான் சேர்ந்திருக்கிறது உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகம்னாக்க தர்மஸ்தானத்தோடு சேரக்கூடிய அதிகாரப்பூர்வ உயர்வு.
ஒரு தலைமை குணம் உங்களுக்கு கிடைக்கும். இதுல சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கர்மா, சோதனை, பொறுமை, நீதி. இவரை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில நீங்க எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உயர்வை கொடுக்கக்கூடியவரா நிக்கிறார். உங்களை வந்து சோதனைகளை கொடுப்பாரே தவிர்த்து உங்களை வந்து வேதனைக்கு உள்ளாக்க மாட்டாரு. இப்போ சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் முழுவதுமா உங்களுக்கு வந்து பாதுகாப்பை கொடுக்குறாரு, வெளிச்சத்தை கொடுக்குறாரு, அதிர்ஷ்டத்தை கொடுக்குறாரு. சனி பகவான் என்ன பண்ணாரு? ஏப்பா, அதாவது அப்பாங்கிறவர் சூரியனா, அப்பா கிட்ட கேட்பாரு சனி பகவான் என்னன்னாக்கா, பா இந்த பையன் அவனுக்கு வந்து நம்ம இதெல்லாம் கொடுக்குறோம், இந்த பொண்ணுக்கு இதெல்லாம் கொடுக்குறோம், நீ கொடுக்கறது தகுந்த மாதிரி இந்த ஆள் வந்துட்டு சரியான ஆளாப்பா, நீ 1 கோடி ரூபா கொடுத்தினாக்கா அதை வந்து பயன்படுத்துறதுக்கான தகுதி இருக்காப்பா, நான் இருப்பா, நான் கொஞ்சம் சோதிச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சில ஒரு மாதிரி ஒரு தடை கொடுக்குற மாதிரி, சின்ன சின்ன தாமத்தை கொடுக்குற மாதிரி பண்ணுவார். பட் அது எல்லாமே உங்களுக்கு ஒரு சோதனை தான், அதை வந்து பார்த்துக்கோங்க. இவரை பொறுத்த வரைக்கும் சூரியனோட சேர்வதனால சோதனைகள் வரும், ஆனாலும் குருவினுடைய ஆசீர்வாதத்தினால அது எல்லாமே வெற்றி பெறும். சனி தர்மஸ்தானத்துல நல்ல பக்கம் காட்டினா உழைச்சிக்கிட்டே ராஜயோகத்தை பெற போறீங்க. இதோட குருவை பொறுத்த வரைக்கும் யாரு? ஞானம், செல்வம், வேதம், தர்மம், ஆன்மீகம், குரு தத்துவம். ஜோதிடத்துல குரு தாங்க எல்லா ராசிகளுக்கும் உண்மையான அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர். அப்படிப்பட்ட இவரு சனி பகவானும் சூரிய பகவானும் சேர்ந்து வந்தா என்ன, எத்தனை பேர் வந்தா என்ன, நான் இருக்கேன்டா என் ராசிக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்க கொடுக்கக்கூடிய நல்லதை மேம்படுத்தியும் அவங்க கொடுக்கக்கூடிய சோதனைகளை உங்களை தாக்காம பாதுகாத்தும் நிக்கிறாரு. ஓகேங்களா? குரு பஞ்சமம் நவமம் இரண்டையும் ஆட்சி செய்கிறார். இதனால நவபஞ்சம ராஜயோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு பெரும் சக்தியை கொடுக்குது. வாழ்நாள் முழுவதும் பாதுகாப்பு, அறிவுல வளர்ச்சி, செல்வாக்குல உயர்வு, பொருளாதார ரீதியா நல்ல வளம் தர போறார். இப்ப இந்த மூன்று நபருடைய சேர்க்கைங்கிறது சூரியன் பிளஸ் குருவை எடுத்துட்டோம்னாக்க அறிவும் ஆட்சியும் அரசன் போல வாழக்கூடிய சுபயோகம், புகழ், பெயர், நல்ல அதிகாரம் கிடைக்கும். இது சனி பகவான் பிளஸ் குரு பகவான் எடுத்துக்கிட்டாக்க கடின உழைப்பும் அறிவும் சேர்ந்து கிடைக்கக்கூடிய முன்னேற்றம். சனி குருவோட சேர்றப்போ நீதி உணர்வு, நீதிடா, நியாயம்டா, தர்மண்டா அப்படிங்கிற மாதிரி உங்க மனசு வந்து அதை தான் ஃபாலோ பண்ணும். இப்போ சனி பிளஸ் குரு பிளஸ் சூரியன் இந்த மூன்று பேருடைய அமர்வுங்கிறது சூரியனா அரசர், சனி பகவான் நீதிபதி, குருவா குருவிற்கெல்லாம் குரு. எப்படிப்பட்ட ஒரு யோகம்னு பார்த்துக்கோங்க. இந்த மூன்று பேரும் சேர்வதனால அறிவும் ஆட்சியும் உழைப்பும் சமநிலையில இது உங்களுக்கு ராஜயோகம். வாழ்க்கையில சில சோதனைகள் இருந்தாலும் அந்த சோதனைகள் எல்லாமே உங்களை மேம்படுத்தி கொள்ள உயர்ந்த நிலைக்கு உங்களை கொண்டு செல்வது உறுதிங்கிறத தெளிவுபடுத்துது. சுருக்கமா சொல்றேன் கேட்டுக்கோங்க தனுசு ராசிக்காரங்களே. உயர்ந்த கல்வி அடைவீங்க, வெளிநாட்டு வாய்ப்புகள் அமையும், ஆன்மீகத்துல அறிவை பெறுவீங்க, பதவி உயர்வு கிடைக்கும், தொழில் செய்றீங்களா வளர்ச்சி கிடைக்கும், குடும்ப வாழ்க்கை சிறப்பா இருக்கும், பேரு புகழ், மத்தவங்களை வழிநடத்தக்கூடிய திறன் எல்லாமே மேம்பட போகுது. சுருக்கமா சிறப்பா சொல்றேன் கேட்டுக்கோங்க. மற்றவர்கள் எல்லாரும் ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு அதிர்ஷ்டகரமா வாழ போறீங்க, வலுவா இருக்க போறீங்க.
சனியை பொறுத்த வரைக்கும் யாரு? யமனுடைய சகோதரன். குரு தேவகுரு, சூரிய பகவான் அரசர். இவங்களால வாழ்க்கைங்கிறது உங்களுக்கு சிறப்பா இருக்க போகுது. ஓகேங்களா? இப்போ இந்த சிறப்பான பலன்களை நீங்க வந்து முழுமையா அனுபவிக்க இந்த மூன்று நபர்கள் தான் காரணம் இல்லையா? சோ இவங்களுக்கான பரிகாரம் சொல்ற, நோட் பண்ணிக்கோங்க. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் சனிக்கிழமைகள்ல நவகிரகங்கள்ல வீற்றக்கூடிய சனீஸ்வர பகவானுக்கு கருப்பு வஸ்திரம் சாற்றி எள்ளெண்ணெயால விளக்கேத்தணும். அதே போல கருப்பு துணி, உளுந்து, இரும்பு இதெல்லாம் இல்லாத ஏழை எளிய, அதாவது வறியவர்கள்னு சொல்லுவோம் இல்லையா, அவங்களுக்கு தானம் கொடுக்கறது உங்களுக்கு சனி பகவான் கிட்ட கருணை பார்வையை வாங்கி கொடுக்கும். அதே போல சனி பகவானுடைய இடத்துல இருந்து நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லணும். ஓம் சம் சனிச்சராய நமக. ஓகேங்களா? முடிஞ்சா சனி பகவானுக்கு உகந்த நாட்கள்ல திருநள்ளாறு சனீஸ்வர பகவானுடைய கோயிலுக்கு போயிட்டு வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. இது ஏன் அப்படின்னா சனி பகவானுடைய சோதனைகள் ஏதாவது உங்களுக்கு இருந்துச்சுன்னா முன்னேற்றத்துக்கு தடையில்லாம இருக்க சனி பகவானை போய் நம்ம சமாதானப்படுத்திட்டு வர அமைப்பு தான். அடுத்து சூரிய பகவானுக்கான பரிகாரம். தினமும் காலையில சூரிய பகவானுடைய உதயத்தின் போது கிழக்கு திசை நின்று தாமிர கலசத்துல நீர் நிரப்பி சூரியனுக்கு அர்ப்பணிக்கணும். சோ அப்பொழுது அவரை பார்த்து ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றி இந்த மந்திரத்தை 108 முறை சொல்றது சிறப்பு. ஞாயிற்றுக்கிழமைகள்ல சிவபெருமானுடைய ஆலயத்துக்கு போயிட்டு சிவலிங்கத்தில் சூரியன் வழிபாடு சிறப்புங்க. இதனால உங்களுக்கு கண்ணியம், அதிகாரம், உடல் நலம், தந்தையுடைய ஆசீர்வாதம் எல்லாமே சிறப்பா அமையும். அடுத்த குரு பகவானுக்கான பரிகாரம். வியாழக்கிழமைகள்ல மஞ்சள் உடை அணிந்து பசுமாடு, குருக்கள், பிராமணர்கள் இவங்களுக்கெல்லாம் அன்னதானம் செய்யறதும் புத்தக தானம் செய்யறதும் உங்களுக்கு குரு பகவானுடைய அனுகிரகத்தை பரிபூர்ணமா பெற்றுக் கொடுக்கும். அதே போல ஓம் குரு பகவானே போற்றி போற்றி இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லணும். இதோட வள்ளி, அன்னை சரஸ்வதி, தட்சிணாமூர்த்தி வழிபாடு உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கும். ஸோ இதன் காரணமா கல்வி, செல்வம், ஆன்மீக ஞானம், சந்ததி வளர்ச்சி எல்லாமே கிடைக்கும். இதை அடுத்து உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்கள், எண்கள், திசைகள் சொல்றேன், இதையும் நோட் பண்ணிக்கோங்க. அதிர்ஷ்டகரமான நிறங்கள்னு பார்த்தீங்கன்னாக்கா மஞ்சள், ஆரஞ்சு, தங்க நிறம், கருப்பு கலந்த நீல நிறம். கருப்பு கலந்த நீல நிறங்கிறது சனி பகவானுடைய நன்மைக்காக. இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 3, 6, 9. 3 அப்படிங்கிறது குரு பகவானுடைய எண். சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் 1ங்க. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் 8. இந்த 3 எண்களுமே நீங்க வந்து சேர்த்துக்கலாம். அதே போல அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசைகள் கிழக்கு சூரியன், வடகிழக்கு குரு. இந்த 2 திசைகள் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான திசைகள். அதிர்ஷ்டகரமான ரத்தினங்கள்னு பார்த்தீங்கன்னாக்கா புஷ்ப ராகம் குரு பகவானுடைய நிலையை வலுப்படுத்த, நீலமணி சனி பகவானுடைய பரிகாரத்துக்கு. இது வந்து உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு பரிசோதனை பண்ணி போட்டுக்கோங்க. தவிர்க்க வேண்டிய விஷயங்கள்னு பார்த்தீங்கன்னாக்கா பெரியவங்க, தந்தை, குருக்கள் மீது மரியாதை இல்லாம நடந்துக்கிறது பண்ணக்கூடாது. அதே போல பொய் சொல்றது, சதி வேலை பண்றது, ஊழல் பண்றது, இது எதுவுமே சனி பகவானுக்கும் சரி சூரிய பகவானுக்கும் சரி பிடிக்கவே பிடிக்காத விஷயம். ரெண்டு பேரும் நினைச்சா உங்களை வந்து ஒழிச்சு கட்டிடுவாங்க. ஸோ இதனால நீதியும் தர்மத்தையும் காக்கணும். சனிக்கிழமை மற்றும் வியாழக்கிழமைகள்ல கண்டிப்பா அசைவ உணவுகளை தவிர்க்கணும். தவறான பேச்சு இதெல்லாம் வந்து மறுத்தே ஆகணும். அதே போல தீயவருடைய நட்பை ஒழிச்சு கட்டிடுங்க. சோம்பலா இருக்கிறது, இப்ப எல்லாம் அப்புறம் உழைச்சிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி உழைப்பை புறக்கணித்தல், இதெல்லாம் வந்து சனி பகவானுக்கு பிடிக்கவே பிடிக்காத விஷயம். நான் முன்னாடியே சொல்லிட்டேன், என்னதான் குரு பகவான் பாதுகாப்பு கொடுத்தாலும் சூரிய பகவான் அள்ளி அள்ளி கொடுத்தாலும் சனி பகவான் உங்களை வந்து அப்படியே கண்காணிச்சுட்டே இருப்பார். அதனால சோம்பலையும் விட்டுருங்க, உழைப்பையும் மேற்கொள்ளுங்க. தொடர்ந்து நீங்க பின்பற்ற வேண்டிய ஆன்மீக வழிமுறை அப்படின்னா வாரத்துக்கு ஒரு முறை விஷ்ணுவுடைய சகஸ்கர நாமத்தை பாராயணம் பண்ணணும். அதே போல தட்சிணாமூர்த்தி வழிபாடு, குருவுடைய ஆசீர்வாதம் பெறுவதற்காக சனிக்கிழமைகள்ல உங்களால முடிஞ்ச திருநள்ளாறு சனி பகவானுடைய கோயில் போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு வாங்க. சூரிய பகவானை ஆராதனை பண்ணணும். காலையில சூரிய நமஸ்காரம், சூரியனுடைய காயத்ரி மந்திரம் படிக்கிறது சிறப்பு. அன்னதானம் பண்றது, கல்விக்கு தானம் பண்றதெல்லாம் உங்களுடைய அதிபதியை மகிழ்விக்கக்கூடிய செயல்பாடு. சரிங்களா? எதை எடுத்து இந்த வழிபாடெல்லாம் நீங்க செய்றீங்க, உங்களுக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்றேன். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் சோதனைகளை கொடுத்து உங்களுக்கு வளர்ச்சிக்கான அடித்தளத்தை நல்லா பேஸ் மட்டத்தை வந்து ஸ்ட்ராங்கா பண்ணி கொடுத்துருவார். சூரிய பகவான் என்ன பண்றாரு? கண்ணியம், அதிகாரம், அரசாங்க வேலை, அரசியல்ல, நிர்வாகத்துறைகள்ல உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள். குருவை பொறுத்த வரைக்கும் ஞானம், வியாபாரம், கல்வி, ஆன்மீகம் எல்லா துறைகளுமே உங்களை மேம்படுத்தி விடுவார். ஒட்டுமொத்தமா மேக்ஸ் ஸ்டூடெண்ட் மாதிரி அதிர்ஷ்டம் பிளஸ் கடின உழைப்பு ஈக்குவல் டு ராஜயோகம். ஸோ இந்த ஃபார்முலா உங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் வளம் தரும். புரியுதுங்களா? அதாவது தனுசு ராசிக்காரங்களே, நீங்க வில்லாளி, உண்மையை அடைய போராடுறவங்க, சுதந்திரத்தை விரும்பக்கூடியவங்க. பிறவி குணம்னு பார்த்தோம்னாக்கா நல்ல மனசுக்காரங்க, கருணை உள்ளம் கொண்டவங்க, நீதிக்கும் நேர்மைக்கும் கட்டுப்பட்டவங்க, அறிவாளிங்க. வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரி அதுல இருந்து மீண்டு உயர்வை நோக்கி பயணம் பண்ணக்கூடியவங்க. உங்களுடைய அதிபதியால அதிர்ஷ்ட வாழ்க்கைங்கிறது முழுவதும் துணையா நிக்குது. பட் மற்ற கிரகங்களுடைய நிலைப்பாடு உங்களுக்கு அப்ப அப்ப கொஞ்சம் ஆட்டம் காட்டிடுது. உங்களை பொறுத்த வரைக்கும் மனநல அப்படிங்கிறது திறந்த மனசு, உண்மையை பேசுவீங்க, சுதந்திரமான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க. உங்களுடைய பலம் பார்த்தோம்னாக்கா பொறுமை, நம்பிக்கை, ஆன்மீகத்துல ஆர்வம், கல்வித்திறன், இதை வச்சு வந்துட்டு இது நமக்கு பலம், நம்ம ஏதோ ஒன்று பண்ணிடலாம் அப்படின்னு நினைப்பீங்க. பலம் என்னன்னு பார்த்தோம்னாக்கா நல்லதை மட்டும் பேசுறது, அந்த நல்லதை வந்து எல்லார்ட்டையும் வெளிப்படையா பேசுறது. இந்த சூதுவாத இருக்கக்கூடிய கலியுகத்துல உண்மையை பேசுனா உங்களுக்கான இடம் என்ன தெரியுமா? சில நேரம் சண்டை, வாக்குவாதம்லாம் வரும். ஸோ என்ன பண்ணும்? நேரம் காலம் பார்த்து, நெளிவு சுழி பார்த்து, அதான் சொல்லுவாங்க இல்லையா, சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி இருக்க பழகுடா அப்படின்னுவாங்க இல்லையா, அதை கொஞ்சம் தனுசு ராசி பழகிக்கணும். இதோட இந்த நவபஞ்ச ராஜங்கிறது உங்களுக்கு குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் அமைதி, ஒற்றுமை, ஆன்மீக சூழல் உருவாகும்.
மூத்தவனுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். குருடைய அருள் காரணமா வீடே வந்து பார்த்தீங்கன்னா கோயில் மாதிரி ஆன்மீக சக்தி அதிகமாகும். சனி பகவானுடைய அமைப்புங்கிறது உங்களுக்கு சின்ன சின்ன சண்டைகளை கொடுக்கும். ஆனாலும் அது வந்து நிலையா இருக்காது, மறைஞ்சு போயிடும். குடும்ப வாழ்க்கையை பாதிக்காது. திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நல்ல மனசு கொண்ட துணை வந்து உங்களுக்கு கிடைக்கும். திருமண பந்தம் வலுவான உறவா மாறும். சனி பகவான் சோதனை கொடுப்பாரு, ஆனா உறுதியான குடும்ப நிலையை கொடுப்பார். திருமண வாழ்க்கையில ஆன்மீக ஆர்வமும் நம்பிக்கையும் அதிகமாகும். அது தொழில் மற்றும் வேலை ரீதியா சூரியன் பிளஸ் குருவுடைய சேர்க்கையினால நிர்வாகம், அரசாங்க வேலை, டீச்சரா போறது, ஆராய்ச்சி துறைகள்ல பெரிய வாய்ப்புகள் கிடைக்கிறதெல்லாம் உயர்வு தான். கண்டிப்பா சொல்றேங்க, தொழிலும் சரி வேலையும் சரி வெற்றியாளர்கள் தான் நீங்க, ஜெயிச்சு காட்டுவீங்க. சனி வந்து உங்க உழைப்பை வந்து சோதிப்பார். நல்ல உழைப்பு போடுங்க, உறுதியான பலன் கிடைக்கும். பிசினஸ்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா பார்ட்னர்ஷிப்பால லாபம் கிடைக்கும். வெளிநாட்டு தொடர்பு வளர்ச்சி கொடுக்கும். பெரிய பதவிகள், நிர்வாக அதிகாரம்லாம் கிடைக்கும். இதை எடுத்த பெருத்த எதிர்பார்ப்பு என்ன? பணவரவு. இந்த நவபஞ்சம ராஜயோகம் நிலையான செல்வத்தை கொடுக்கும். சொத்து வாங்குறது, வீடு வாங்குறது, லேண்டு வாங்குறது, முதலீடு பண்றது, இந்த மாதிரி நல்ல பலன்கள் உண்டு. சனி வந்து சில சமயங்கள்ல தாமதத்தை கொடுப்பார், பணவரவு தாமதப்படுத்தி கொடுப்பார். ஆனா அந்த நிலையான வருமானம், நிலையான பணம், நிலையான வளர்ச்சி கொடுக்கக்கூடிய அமைப்பு தான். அவர் கொஞ்சம் தாமதப்படுத்தினார் அப்படின்னாவே நீங்க வந்து பரவாயில்ல, அந்த பணம் வந்து நம்மளை விட்டு எங்கேயும் போகாது, நிலைச்சிருக்குங்கிறத உணர்ந்துக்கலாம். திடீர் செல்வ வாய்ப்புகள் குருவால வரும். பங்கு சந்தையில, சொத்துக்களால, திடீர்னு எப்பயாச்சும் ஒரு பொருளை வாங்கி போட்டிருப்பீங்க, அதனால கூட பணம் வரும். அதே போல நண்பர்கள் மற்றும் சமூக வட்டம், உயர் பதவியில் இருக்கக்கூடிய நண்பர்கள் கிடைப்பாங்க. குரு காரணமா ஆதரவான உண்மையான நண்பர்கள் கிடைப்பாங்க. சனி காரணமா பழைய நண்பர்கள் மீண்டும் வந்து உங்களை சந்திப்பாங்க. வாழ்க்கை நிலையை பொறுத்த வரைக்கும் வெளிநாட்டு பயணம், உயர்கல்வி வாய்ப்பு, ஆன்மீக குருவுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். வாழ்க்கை முழுவதுமே நியாயம், தர்மம், அறிவு, இது மூணுமே உங்களுக்கு வலிமை பெறும். உயர்ந்த பதவியில இருக்கிறவங்க, அறிஞர்கள், தலைவர்கள், நற்பண்பு உள்ளவர்கள்லாம் உங்களை வந்து மதிச்சு நடந்துப்பாங்க. ஒட்டுமொத்தமா அந்த யோகம்ங்கிறது அதிர்ஷ்டத்தை வலுவாக்குது, மன அமைதியை கொடுக்குது, தொழில முன்னேற்றத்தை கொடுக்குது, வாழ்க்கையில நிலைத்த தன்மையை கொடுக்குது, குடும்பத்துல அமைதியை கொடுக்குது, ஆன்மீக உயர்வை கொடுக்குது. ஸோ ஒட்டு மொத்தமா இந்த யோகம் உங்க வாழ்க்கையை உயர்த்த வந்திருக்கு. குருவுடைய அருள், சூரிய பகவானுடைய ஆட்சி, சனி பகவானுடைய நீதி மூன்றும் சேர்ந்து உங்க வாழ்க்கையை பொற்காலமாக மாற்றி தரப்போகுது. இப்போ இந்த நவபஞ்ச ராஜயோகம் தரக்கூடிய அதிர்ஷ்டம் உங்களுக்கு நிலைச்சிருக்கணும்னாக்க வியாழக்கிழமையில குரு வழிபாடு செய்யுங்கன்னு சொல்லிட்டேன். அனுதினமும் சூரிய பகவான் வழிபாடு செய்யுங்கன்னு சொல்லியிருக்கேன். அதே போல சனிக்கிழமையில சனீஸ்வர பகவானை வழிபாடு செய்யுங்கன்னு சொன்னேன் இல்லையா? இதோட விநாயகர் வழிபாடு பிளஸ் அன்னதானம் செய்யறது, தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்யறது பிளஸ் சரஸ்வதி தேவியை வழிபாடு செய்யறது, இந்த தெய்வங்களுடைய அனுகிரகமும் உங்களுக்கு இன்னும் மேன்மையை ஏற்படுத்தும். புரிஞ்சுக்கோங்க, தெரிஞ்சுக்கோங்க, சோம்பலை விடுங்க, பொய் பேசாதீங்க, சதி பேராசையை தவிர்த்துக்கோங்க, தந்தை குரு மூத்தவங்களை மதிச்சு நடந்துக்கோங்க. பொறுமை ரொம்ப ரொம்ப அவசியம். எல்லா விதங்களுமே உங்களுக்கு நல்லதே நடக்கும். சகல விதங்கள்லையும் சௌபாகியம் நிலைக்க போகுது. வாழ்த்துக்கள்ங்க. நல்லா இருக்க போறீங்க, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்க போறீங்க.
இதோட உங்க ராசி கட்டத்துல குரு பகவான், சனி பகவான், சூரிய பகவான் இந்த 3 கிரகங்களும் எங்கெங்க ஆட்சி பெற்றிருக்காங்க, உங்க லக்ன கட்டத்துல இருந்து எந்தெந்த கட்டங்கள்ல இடம் பெற்றாங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. அடுத்த பதிவுகள்ல அந்த இடங்களுக்கான பலன்களை சேர்த்து சொல்லுவோம். நன்றிங்க.